Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான சிலபஸில் இந்திய வரலாறு யூனிட் ஃபோர் தான் வந்து பார்க்க போகிறோம். இன் அதில் வந்து என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எங்கெங்கே கவர் ஆகுது சாரி கவர் ஆகுது அப்படிங்கிறதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு. சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டில்லி சுல்தான்கள், முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள். தென்னிந்திய வரலாறு. செகண்ட் டாப்பிக்கில் வந்து இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக் வழக்காறு, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. இதுதான் வந்து யூனிட் ஃபோரில் கொடுத்துருக்க சிலபஸ். ஃபர்ஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்தில் டேர்ம் ஒன் லெசன் த்ரீ சிந்துவெளி நாகரிகம். அதே மாதிரி நைன்த் லெசன் டூ பண்டைய நாகரிகங்கள் சிந்து சம சிந்துவெளி நாகரிகம். அதே மாதிரி லெவன்த்தில் லெசன் ஒன் வால்யூம் ஒன்றில் வந்து பண்டைய இந்திய தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் சிந்து நாகரிகம் மட்டும் படித்தா போதும். அதே மாதிரி லெவன்த்து லெசன் டூ எத்திக்ஸ்னு ஒரு புக் இருக்கும். டுவெல் லெவன்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்திக்ஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்கும். சிந்துவெளி நாகரிகம் அதில் வந்து பார்க்கணும். அது அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குப்தர்கள் சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீல லெசன் த்ரீ குப்தர்கள். அதே மாதிரி லெவன்த்தில் லெசன் செவன் இருக்கும் குப்தர்கள்னு. டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து டேர்ம் ஒனில் லெசன் ஃபோர் டெல்லி சுல்தான்கள். அதே மாதிரி லெவன்த்தில் வந்து லெசன் டென் வந்து அரேபிய துருக்கியரின் வருகை டெல்லி சுல்தான்கள். அதில் வந்து அரேபிய துருக்கியின் வருகை அந்த லெசனில் வந்து டெல்லி சுல்தான் அப்படிங்கிற பாட்டை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகலாயர்கள். முகலாயர்கள் வந்து seventh term two lesson two முகலாயர்கள். அதே மாதிரி லெவன்த்தில் வந்து லெசன் ஃபோர் பதினாலு முகலாயர்கள். அது வந்து வால்யூம் டூவில் இருக்கும் பார்த்துக்கோங்க, ஹிஸ்ட்ரி புக் தான். அதே மாதிரி மராத்தியர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து டேர்ம் டூவில் லெசன் த்ரீ மராத்தியர்கள், லெவன்த்து லெசன் பதினஞ்சு மராத்தியர்கள் வால்யூம் டூவில் வந்து இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயநகர மற்றும் பாமினி அரசுகள் செவன்த்து டேர்ம் டூ லெசன் ஒன்று விஜயநகர பாமினி அரசுகள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவன்த் லெசன் டுவெல் பாமினி விஜயநகர அரசுகள். இது வந்து வால்யூம் டூவில் வந்துருக்கும் லெவன்த்தில். தென்னிந்திய வரலாறு சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீ லெசன் வந்து ஃபோரு தென்னிந்திய அரசுகள். செவன்த்து டேர்ம் ஒன்று வந்து லெசன் த்ரீ தென்னிந்திய புதிய அரசுகள். அதே மாதிரி லெவன்த்து லெசன் லெவன் வந்து வால்யூம் ஒன்றில் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், அதுவும் இம்பார்ட்டன்ட் லெசன் தான். லெவன்த்து லெசன் நைன் வந்து வால்யூம் ஒன் தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, இது வந்து வால்யூம் ஒன்றில் வந்து இருக்கும், வால்யூம் ஒன்றில் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு. இது எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த் எத்திக்ஸ் லெசன் ஒன் வந்து இந்திய பண்பாட்டின் இயல்புகள். அதே மாதிரி டுவெல்த் எத்திக்ஸ் புக்கில் வந்து லெசன் டூ வேற்றுமையில் ஒற்றுமை வேற்றுமையில் ஒற்றுமை. டுவெல்த் ஜியாகிரஃபியில் வந்து லெசன் ஃபைவ் கலாச்சார அரசியல் அறி புவியியல்.
இதுவுமே வந்து முக்கியமான லெசன்ஸ் தான், பார்த்துக்கோங்க. இந்தியா ஒரு மதசார்பின்மை நாடு, சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் லெசன் ஒன்று பன்முகத்தன்மையினை அறிவோம். Sixth term one lesson two சமத்துவம் பெறுதல். இது ரெண்டுமே வந்து பாலிட்டி சிலபஸ்லேயே நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து அதை அங்கேயும் படிப்பீங்க, இங்கேயும் வந்து படிச்சுக்கோங்க. Seventh term one lesson one சமத்துவம். Eighth term two lesson one சம சமய சார்பின்மை புரிந்து கொள்ளுதல். இந்த நாலு லெசனுமே வந்து நான் பாலிட்டி சிலபஸ் வேர் டு ஸ்டடியில் வந்து கொடுத்துருப்பேன். அங்கே படிச்சிருந்தீங்க அப்படின்னா இங்கே பிரச்சனை இல்லை. அங்கே நீங்கள் படிக்கல அப்படின்னா இங்கே படிச்சுக்கோங்க. இந்திய சமூக பண்பாடு, இது வந்து டுவெல்த் எத்திக்ஸ் லெசன் ஃபைவ் வந்து இந்திய பண்பாட்டிற்கு பேரரசின் கொடை. டுவெல்த் எத்திக்ஸ் லெசன் டென் வந்து உலகிற்கு இந்திய பண்பாட்டின் உலகிற்கு வந்து இந்திய பண்பாட்டின் கொடை. இது எல்லாமே வந்து சிலபஸ் கவர்டு தான். இப்போ நான் கொடுக்குற ஒரு நாலு பாடமுமே வந்து சிலபஸ் வந்து கவர் ஆகும். எயித்து டேர்ம் டூவில் லெசன் டூ காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை. டென்த் லெசன் ஃபைவ்ல வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தங்கள். லெவன்த் லெசனில் வந்து பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது லெசன் வந்து நவீனத்தை நோக்கி வால்யூம் டூவில் வந்து இருக்கும். அதே மாதிரி டுவென் டுவெல்த்து லெசன் செவனு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இது வந்து எத்திக்ஸ் புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம வந்து பாலிட்டி, ஜாக்ரஃபி, சயின்ஸ், எக்கனாமிக்ஸ், அயனம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்து கொடுத்துருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.